இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை யதார்த்த ஜோதிடர் செல்வி அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
நமக்கு இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய பெருமை. அந்த சிறிய வயதிலேயே இவ்வளோ பெரிய இமாலய சாதனை செஞ்சவங்களுக்கு ஆறு வயசுலேருந்து அவர் இலக்கை நோக்கி போயிட்டு இருக்காங்க போது அந்த இலக்கை தாண்டி அவர் எதை இழந்திருப்பார்? அம்மாவோட பாசம், அப்பாவோட அரவணைப்பு, சொந்த பந்தம், ஒரு திருமண நிகழ்ச்சி, காது குத்து, இப்படி எதுக்காக இருந்தாலும் சரி அது எல்லாம் தவிர்த்துட்டு என்னோட இலக்கு நோக்கி அவன் பயணிச்சிருக்கான். அப்படிங்கும்போது மிகப்பெரிய தியாகமானது. நம்மளும் ஏதாவது மெனக்கெட்டு ஒரு பாராட்டு பண்ணணும். ஆறடி நீளம், ஆறடி அகலம், ஒரு அடி உயரம் அப்படிங்கிற கண்ணத்தில் செஞ்சு இன்னைக்கு நூறு கிலோ அளவில் செய்கிறது மட்டும் இல்லாமல், அதான் சொன்னனே, அவர் எதில் ஜெயிச்சாருன்னா சதுரங்கத்தில். அந்த சதுரங்கத்தையே நம்ம இட்லியாக செய்யணுமே அப்படின்னு செஞ்சு அதனுடைய மைய பகுதியில் அவருடைய உருவத்தை அப்படியே தத்ரூபமாக வடிவமைக்கணும்னு சொல்லி மெனக்கட்டு இரண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து இந்த பணியை செய்தோம். ஒரு பனிரெண்டு தமிழ்நாடு சமையல் கலை தொழிலாளர் முன்னேற்ற சங்கம்னா இந்த சமையல் தொழிலாளிகளுடைய பனிரெண்டு பேருடைய உழைப்பு, அதுபோக ஒரு பொருட்செலவு, இதெல்லாம் சேர்த்து எங்களுக்கு இதை செய்யும்போது இட்லியில் நம்ம ஏதாவது செய் அப்போ இட்லி வியாபாரத்துக்கு தான் வந்திருந்தோம். இருபது நாள் பிளாட்ஃபாரம், வீட்டுக்குள்ளே போக முடியாது அப்படி இருந்தாலும் அதற்கு அப்புறமும் இதெல்லாம் கடந்து போயிருந்தா நம்ம ஒரு லைஃப்பில் ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகுண்டான்ற அந்த வெறித்தனமான போரா போர் குணம் இருந்தது. அப்போ இருபது நாளுக்கு அப்புறம் மறுபடியும் இட்லியை செய்து காட்சி வியாபாரம் பண்ணி அப்படி இருக்கும்போது இந்த இட்லின்ற ஒன்று நம்மளுடைய லைஃப்பில் இட்லி வியாபாரம்னு ஒன்று செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அது எல்லாரும் மாதிரியே மாவரைச்சி ஊற்றுறதை விட தண்ணி ஊற்றி மாவரைக்கிறத விட கொஞ்சம் இளநீர் ஊற்றி மாவரைச்சா என்னன்னு கொஞ்சம் யோசித்தேன். தொண்ணூற்றி ஏழில் நான் சென்னைக்கு வந்தப்போ என் வீட்டுக்குள்ளே மழை தண்ணியில் நான் பாதிக்கப்பட்டேன்னு சொன்னேன். மழை தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, கூவம் நிறைஞ்சு வந்து இடுப்பளவு அந்த தண்ணிக்குள்ளே மின்சாரம் இல்லை, வெளியவும் போக முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது சொல்கிற மாதிரி. ஆனால் அந்த துயரமான நாள்னா அந்த அட்டைப்பூச்சி அப்படியே என் உடம்புல அப்படியே அந்த அட்டை பூச்சி, கரப்பாம்பூச்சி, பூரா என்னென்னமோ தண்ணிக்குள்ளே இருக்கும். அந்த சாக்கடை தண்ணிக்குள்ளே தான் அந்த இரவு பூரா நிற்கும்போது இப்போ நினச்சாலும் கூட எனக்கு அது.
கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோம்னா, தமிழ்நாடு சமையல் கலை தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் மாநில பொதுச் செயலாளர் இட்லி இனியன் அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ உங்ககிட்ட பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ உலக சாதனை படைத்த வேர்ல்டு சாம்பியன் குகேஷ்காக வந்து chess world champion குகேஷ்காக வந்துட்டு நூறு கிலோ எடை கொண்ட இட்லி பண்ணி அவரை ரொம்ப கௌரவிச்சிருக்கிறீங்க. எப்படி சார் இந்த தாட் எப்படி வந்தது உங்களுக்கு?
இல்லை, பொதுவாக gukesh அவருடைய இது என்னை ரொம்ப அந்த வெற்றிங்கிறது என் உடம்புல ஒரு புல்லரிக்கிற மாதிரி ஆச்சு. ஏன்னா வயது பதினெட்டு, இலக்கு மிகப்பெரிய இலக்கு. ஆனால் அந்த பையன் சின்ன பையனாக இருக்கும் போதுலேருந்தே தன்னுடைய குறியாக நான் லைஃப்பில் ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட் பெருசாக பண்ணணும் அப்படின்ற ஒரு இதுலேயே வளர்ந்த பையன் அந்த குறிக்கோளோடையே வந்து அதன் மூலியமாக தான் இந்த உலக சாதனையை செய்ய முடிஞ்சது. நமக்கு இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய பெருமை, அந்த சிறிய வயதிலேயே இவ்வளோ பெரிய இமாலய சாதனை செஞ்சவங்களுக்கு நம்மளும் ஏதாவது மெனக்கெட்டு ஒரு பாராட்டு பண்ணணும்னு. பொதுவாக நான் வந்து இட்லி தான் என்னுடைய வியாபாரம். இட்லியில் நான் பல்வேறு வடிவங்களையும் செய்து இது மாதிரி பண்ணி பல்வேறு தலைவர்களுடைய பிறந்த நாளுக்கோ அது இல்லாமல் ஏதாவது சாதனையாளர்களையோ நான் இந்த இட்லியிலேயே அவங்களுடைய உருவத்தை எல்லாம் செய்து காட்சிப்படுத்துறது என்னுடைய வழக்கம், நான் செய்கிறது. அப்போ இது புதுமுறையாக இருக்கணும். அவர் எதில் ஜெயிச்சார் அப்படிங்கும்போது சதுரங்க போட்டியில். அப்போ அந்த சதுரங்க போட்டியவே அந்த சதுரங்கத்தையே இட்லியிலேயே செய்தா என்ன அப்படின்னு நாங்கள் நிறைய திட்டமிட்டோம். இவர் ஜெயித்த உடனேயே எனக்கு அடுத்த கட்டமாக என்ன நான் எனக்கு தயாராகிட்டு இருந்தேன்.
யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம்,
இல்ல சார், பார்க்கும்போதே தெரியுது ரொம்ப மெனக்கெட்டு இருக்கீங்க. அந்த chess போர்டு, அதான் சதுரங்க கட்டங்கள் வரைக்கும் எப்படி என்ன கலர்ல இருக்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுல அவரோட முகத்தை வேற பதிச்சிருக்கு.
அதில் அதில் செஸ்ஸில் வெள்ளை கருப்பு அப்படிங்கிறதுக்கு போது அந்த கருப்புக்கு மட்டும் நாங்கள் அந்த ரசாயனத்தை பயன்படுத்தி அதை கலர் பயன்படுத்தினோம்.
ஆமா. ம்.
அந்த பெரிய அளவில் இட்லி வேக வச்சு எடுக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கடினமான பணி.
கண்டிப்பா.
ஏன்னா பாதி நிலையில் தண்ணி கொதிச்சிட்ருக்கணும், அதுக்கு மேலே தண்ணியிலையும் படாமல் மூடியிலையும் படாமல் ஒரு பாத்திரத்தை வடிவமைச்சு அதில் இட்லி ஊற்றணும். அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு நீராவியில் வேகிறது தான் இட்லி. இப்போ தோசை கீசை மாதிரி ஊற்றுறதா இருந்தால் ஒரு பத்து தோசைக்கல்லை ஒன்றா அணைச்சி வச்சு அப்படி ஊற்றி செஞ்சிட முடியும்.
ம்.
இட்லிங்கிறது ஒரு சவாலானது. அந்த சவாலானதை நான் பலமுறை எதிர்கொண்டு நான் ஜெயிச்சிருக்கேங்கிற அந்த அசைக்க முடியாத ஆற்றலும் நம்பிக்கை எனக்குள்ளே இருந்ததுனால செஞ்சிட முடியுண்டா அப்படின்னு ஆறடி நீளம் ஆறடி அகலம் ஒரு அடி உயரம் அப்படிங்கிற கண்ணத்தில் செஞ்சு இன்றைக்கி நூறு கிலோ அளவில் செய்கிறது மட்டும் இல்லாமல், அதான் சொன்னனே அவர் எதில் ஜெயிச்சாருன்னா சதுரங்கத்தில். அந்த சதுரங்கத்தையே நம்ம இட்லியாக செய்யணுமே அப்படின்னு செஞ்சு அதனுடைய மைய பகுதியில் அவருடைய உருவத்தை அப்படியே தத்ரூபமாக வடிவமைக்கணும்னு சொல்லி மெனக்கட்டு இரண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து இந்த பணியை செய்தோம். ஒரு பனிரெண்டு தமிழ்நாடு சமையல் கலை தொழிலாளர் முன்னேற்ற சங்கம்னா இங்கே சமையல் தொழிலாளிகளுடைய பனிரெண்டு பேருடைய உழைப்பு, அதுபோக ஒரு பொருட்செலவு, இதெல்லாம் சேர்த்து எங்களுக்கு இதை செய்யும்போது எங் எங்களுக்குள்ளேயே ஒரு தன் ஆர்வம், ஒரு அந்த அந்த ஒரு இளைஞரை நாங்கள் ஊக்குவிக்கணும் எங்களோட பாணியில். நாங்கள் சமையல் தொழிலாளியாக மற்றதில் செய்யறதை விட இட் உணவுக்கூடிய உண்ணக்கூடிய உணவான இட்லிலே செய்து அவருக்கு பெருமைப்படுத்தணும்னு நினச்சி செய்தோம்.
சதுரங்க போட்டியில உலக சாதனை படைத்த குகேஷ்காக வந்து நூறு கிலோ எடை கொண்ட இட்லி பண்ணதும் இல்லாம அதை சதுரங்கம் மாதிரியே வடிவமைத்து அதுல அவரோட முகம் அப்படி அழகா எப்படி அவர் இருப்பாரோ முகம் கூட மாறல சார், அதே மாதிரியே அதே இட்லி மாதிரியே வேக வச்சு எடுத்திருக்கிறாங்க. பன்னெண்டு பேர் இதுக்காக வேலை பார்த்துருக்காங்க. எவ்வளவு கிலோ அரிசி ஆச்சு சார்? கண்டிப்பா.
எங்களுக்கு இது சக்ஸஸ் பண்ணணுங்கிறது மட்டுமே இலக்காக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோ அரிசி, அதில் பதினஞ்சு கிலோ பக்கம் எக்ஸ்ட்ரா இருந்தது விரயமாகத்தான், ஒன்று ரெண்டு அச்சு சரியாக வராமல் இப்படிலாம் போச்சு. இது மட்டுமே அறுபது கிலோ அரிசி, பன்னிரெண்டு கிலோ உளுந்து.
இல்ல, நீங்க சொல்லும் போதே உங்க முகத்துல தெரியுது, நம்ம பையன், நம்ம தமிழ்நாட்டு பையன் உலக சாதனை படைச்சிருக்கிறாரு, அவருக்காக நாங்க பண்றதுல என்ன செலவு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்னும் நிறைய பண்ணணும் சார், நிறைய விளையாட்டு வீரர்களை நீங்க இந்த மாதிரி வந்து ஊக்குவிக்கணும்.
விளையாட்டு வீரர்கள் மட்டும் இல்லாமல் நமக்குள்ள அந்த இப்போ ஹிலாரி அம்மையார் அமெரிக்காவில் வெற்றி பெறும் தருவாயில் இருப்பாங்க, ஜெயிச்சிருவாங்க ஒரு பெரிய நம்பிக்கையில். இதே மாதிரி அவங்க உருவத்திலேயே எழுபது கிலோவில் அவங்களோட உருவத்திலேயே இட்லியெல்லாம் செய்து வைத்து அந்த தேர்தல் முடிவுக்காக காத்திருந்தோம்.
ஆ
பட்டாசு வாங்கி வச்சு, இனிப்புகள் வாங்கி வச்சு அவங்களுடைய வெற்றியை பெரிய திருவிழாவாக சமையல் தொழிலாளிகள்லாம் கொண்டாடணும். ஏன்னா அமெரிக்கான்ற ஒரு மிகப்பெரிய ஏகாதிபத்திய நாடு, உள்ளர உலக வல்லரசு நாடு, அவ்வளோ பெரிய நாட்டில் நம்ம வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு பெண்மணி ஒரு அதிபராக எவ்வளோ பூரிப்பாக இருக்குன்னு சொல்லி அதை செஞ்சோமோ அதே பூரிப்போடு அதே ஒரு சந்தோஷத்தோடு, அதில் ஏமாற்றம் ஏமாற்றமெல்லாம் கிடையாது. அந் அதை எல்லையை போய் தொட்டிருக்காங்க.
சார், போட்டி போட்டதே பெருசு, பெரிய விஷயம் இல்ல சார். அந்த இடத்துல போட் ஆ கண்டிப்பா
அடுத்து இந்த முறை இல்லைன்னா அடுத்த முறை வெற்றி, தோல்விங்கள்ல அந்த இடத்துக்கு அவங்க போனாங்களா, அப்போ அந்த ஒரு ஒரு எங்களுக்குள்ளே ஏற்பட்ட அந்த உணர்வு பூர்வமான அது அதுக்கு அடுத்தபடியாக இந்த தம்பி ஜெயிச்சுட்டு வந்த உடனே நான் நேரில் பார்த்தா கட்டி அணைச்சி தழுவி இருப்போம்.
கண்டிப்பா
அந்த அவருக்காக நாங்கள் இது மெனக்கெட்டு செய்தோம், நிறையா பேருக்கு செஞ்சுருக்கோம். இது ஒரு உணர்வு பூர்வமாக செஞ்சது
கண்டிப்பா. ஆறு வயசுல அவர் சொன்னார் வேர்ல்ட் சாம்பியன் அப்படின்னு சொல்லிட்டு, அதை பதினெட்டு வயசுல அவர் நிறைவேற்றிட்டாரு.
பாருங்க. கண்டிப்பாக
அதுக்காக கடுமையா போராடி இருப்பாரு நிறைய விஷயம். இந்த மாதிரியான ஒரு நம்ம வந்து வாழ்த்துக்கள் சொல்றது, நம்ம வந்து அவரை வந்து ப்ரௌடா ஐ மீன் நிறைய விஷயங்கள் பண்றது அவர் அவருக்கு இன்னுமே வந்து உற்சாகத்தை கொடுக்கும்.
உற்சாகத்தை கொடுக்கும்.
கண்டிப்பா
இப்போ நீங்கள் சொன்னது மிகச்சரியானது. ஆறு வயசுலேருந்து அவர் இலக்கை நோக்கி போயிட்டு இருக்காங்க போது அந்த இலக்கை தாண்டி அவர் எதை இழந்திருப்பார்? அம்மாவோட பாசம், அப்பாவோட அரவணைப்பு, சொந்த பந்தம், ஒரு திருமண நிகழ்ச்சி, காது குத்து, இப்படி எதுக்காக இருந்தாலும் சரி, அது எல்லாம் தவிர்த்துட்டு என்னோட இலக்கு நோக்கியே அவன் பயணிச்சிருக்கான் அப்படிங்கும்போது மிகப்பெரிய தியாகமானது. அது மட்டும் இல்லை, முக்கியமானது இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் விளையாட்டுத்துறையின் மேலே ஆர்வம் வந்துட்டு தான் இருக்குது. அந்த அந்த இளைஞர்களுக்கெல்லாம் இவங்க ஒரு முன்னுதாரணமாக இருப்பாங்க.
கண்டிப்பா.
பொதுவாக வடசென்னையில் இப்போ சமீபத்தில் கூட கசிமான்ற ஒரு பொன் பெண்மணி கேரமில் வெற்றி அடைஞ்சு வந்தாங்க.
கேரம் கேரம் ஆமா,
குத்துச்சண்டை போட்டியில் இந்த மாதிரி நிறைய வடசென்னை பகுதியில் நிறைய இருக்காங்க. எங்கள் நாங்களும் வடசென்னையை சேர்ந்தவங்க போது அந்த வடசென்னை மக்களுக்கு இவங்கெல்லாம் ஒரு பெரிய ரோல் மாடலாக இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இதையும் தாண்டி யார் யாருக்கு சார் பண்ணியிருக்கீங்க? நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க, அதுவும் இட்லி மூலமாவே பண்ணியிருக்கீங்க. idli iniyavan அப்படிங்கிற பேர் தான் உங்களுக்கு. எப்படி இந்த idli iniyavan அப்படிங்கிற பேர் வந்தது?
ஆமாம், இன்றைக்கி நான் நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன். என் வீடு ஒரு விசாலமான ஒரு வீடு, ஏழு பெட்ரூமு, ஒன்பது ரெஸ்ட் ரூமு, ஒரு ஒரு ஸ்விம்மிங் பூலோட வீடுன்னு எல்லாம் வா இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறேன். என்னுடைய கடந்த காலம்னு பார்த்தீங்கன்னா ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத மிக துயரமான நாட்கள். எட்டாவது வரைக்கும் ஸ்கூலுக்கு போயிருக்கேன். ஒரு வேளை மத்தியானம் சத்துணவு கிடைக்குன்றதுக்காக. காலில் போடுறதுக்கு ஒரு செருப்பு இருக்காது, போத்தி படுக்கிறதுக்கு போர்வை இருக்காது. எங்கள் வீட்டுக்குள்ளே மழை வந்ததுன்னா ஒரு பத்து பதினைந்து இடத்துலையாவது எங்கள் அம்மா தேங்காய் தொட்டி டப்பா எதாவது வச்சுருப்பாங்க. ஓலை வீட்டில் ஒழுகிட்டு இருக்கும், ஒழுகும்.
தண்ணி ஒழுகும்.
அதுக்கு வைக்கிறதுக்கு கூட வீட்டில் பாத்திரம் இருக்காது. ஏதாவது தேங்காய் தொட்டியோ அந்த ப டப்பா கிப்பா இந்த மாதிரி தான் வைக்கிற ஒரு சூழலில் இருந்தேன். என்னை இன்றைக்கி அப்படியே திருப்பி பார்க்கும்போது என் மகளை நான் மருத்துவம் படிக்க வச்சுருக்கேன் தனியார் கல்லூரியில். இன்றைக்கி மருத்துவம் டாக்டராக இருக்காங்க, Kelambakkam Chettinad மருத்துவக் கல்லூரியில்.
Super sir. ஆ,
பையன் பிகாம் க படிச்சுட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் இன்றைக்கி இந்த மாதிரியான இருக்கிறதுக்கு காரணமாக இருந்த என்னுடைய வறுமையை போக்கிய, பசியை போக்கிய, எனக்குன்னு ஒரு அங்கீகாரமும் எனக்குன்னு ஒரு மகிழ்ச்சியும் கொடுத்தது இந்த இட்லி வியாபாரம்.
இட்லி தான்.
ரெண்டு இட்லி பானையோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழில் சென்னைக்கு வந்தேன். அந்த வடசென்னை பகுதியில் ஒரு ஓலை வீட்டில் இருந்தேன்.
ம்.
ஏதோ ஒரு எதிர்கொண்ட பெரிய மழையில் என்னுடைய பொருட்கள் எல்லாம் அடிச்சிட்டு போகுது. நான் நிர்கதியாக இருக்கேன். இரண்டு ரெண்டு மணி இரவு ரெண்டு மணிக்கு வீட்டுக்குள்ளே தண்ணி, ஏன்னா காவாய் ஓரத்தில் ஒரு ஓலை வீடு தான் வாடகை கட்டு வந்திருக்கேன். அப்போ அந்த வீடு காவாய் நிறைஞ்ச உடனே வீட்டுக்குள்ளே தண்ணி, வீட்டுக்குள்ளே என்னை சுற்றிலுமே சாக்கடை தண்ணி, மின்சாரம் போகுது வருது போகுது. இந்த திகில் படம் சினிமாலெல்லாம் பார்த்த மாதிரி அந்த மாதிரி இரவு இரவு ரெண்டு மணி வரைக்கும், ரெண்டு மணியிலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் வெளியில் போனால் ஆழம் ஜாஸ்தியாக இருக்குது தண்ணி.
என்னடா லைட் எரியுது அமருது. ம் ம்
வீட்டுக்குள்ளேயே இடுப்புக்கு மேலே இருக்குது, வெளியில் பள்ளம்.
ம்.
அப்போ அந்த மாதிரி துயரமான இதையெல்லாம் கடந்து இந்த இட்லியில் நம்ம ஏதாவது செய் அப்போ இட்லி வியாபாரத்துக்கு தான் வந்திருந்தோம். இருபது நாள் பிளாட்ஃபாரம், வீட்டுக்குள்ளே போக முடியாது அப்படி இருந்தாலும் அதற்கு அப்புறமும் இதெல்லாம் கடந்து போயிருந்தா நம்ம ஒரு லைஃப்பில் ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகுண்டான்ற அந்த வெறித்தனமான ஒரு போரா போர் குணம் இருந்தது.
வைராக்கியம். ஆ.
அப்போ இருபது நாளுக்கு அப்புறம் மறுபடியும் இட்லியை செய்து காட்சி வியாபாரம் பண்ணி அப்படி இருக்கும்போது இந்த இட்லின்ற ஒன்று நம்மளுடைய லைஃப்பில் இட்லி வியாபாரம் ஒன்று செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
அது எல்லாரும் மாதிரியே மாவரைச்சி ஊற்றுறதை விட தண்ணி ஊற்றி மாவரைக்கிறத விட கொஞ்சம் இளநீர் ஊற்றி மாவரைச்சா என்னன்னு கொஞ்சம் யோசித்தேன். இட்லிங்கிறது தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியாக ஒரு குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய உணவாக இருந்தது ஒரு காலத்தில்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
இன்றைக்கி அதுக்கு பல்வேறு உணவுகள் அது இருக்குது, மூணு மாதம் இதை கூட ஆறு மாதம் இதை கூடலாம் சொல்கிறாங்க. அந்த காலத்துல எல்லாம் தாய்க்கு அந்த குழந்தைக்கு கொடுக்க அளவுக்கு போதுமான பால் சுரப்பு இல்லைன்னா அடுத்து கொடுத்தது இட்லி எடுத்து பிசைஞ்சு மெதுவாக கொடுக்க ஆரம்பித்தது தான்.
இட்லி தான்.
அப்படிப்பட்ட உன்னதமான உணவு இட்லிங்கிறது. இன்றைக்கி ஒரு நீண்ட தூர பயணம் போகிறவங்க தொடர் வண்டியிலேயோ அல்லது கார்லேயோ பேருந்துலேயோ எங்கேயாவது போகிறவங்க பசிக்கு ரெண்டு இட்லி சாப்பிட்டு போனால் எந்த விதமான உடல் உபாதை இருக்காதுப்பா, மற்றதெல்லாம் வேண்டாம். அப்போ அவன் அந்த இட்லிங்கிறது பல்லு போன தாத்தாலேருந்து பைபாஸ் அறுவை சிகிச்சை செஞ்சவங்க வரைக்கும், கீழே சின்ன குழந்தையிலேருந்து முதியோர் வரைக்கும் எப்போதும் யாரும் எந்த நேரத்துலையும் சாப்பிடலாம், எந்தவித உடல் உபாதையும் தராத உன்னதமான உணவு இட்லி.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அப்பேற்பட்ட இட்லியை நம்ம ஒரு வடிவங்களை மாற்றினா என்ன, சுவையை மாற்றினா என்ன அப்படிங்கும்போது தான் எல்லாரும் அரைக்கிற மாதிரி இல்லாமல் தண்ணியை ஊற்றி இட்லியே தூய்மையானது. அப்போ அந்த இளநீருங்கிறது அதுவும் ஒரு தூய்மையானது. அதை சேர்த்து இளநீர் ஊற்றி மாவு அரைச்சி இளநீர் இட்லியாக செஞ்சு கொடு அறிமுகப்படுத்தணும். அதுவும் அப்படி பண்ணால் கூட அது மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு என்ன பண்ணணும்? சாதாரண ஒரே மாதிரி இருந்தால் அது வித்தியாசப்படுத்த முடியாது. அதுக்காக என்ன பண்ணேன்னா, ஒருத்தரை கூப்பிட்டு ஆர்டின் ஷேப்பில் ஒரு டை சரி பண்ணி வாங்கிட்டு வந்து பிப்ரவரி பதினாலாம் தேதி காதலர் தினத்தன்னைக்கு ஆர்டின் ஷேப் இளநீர் இட்லின்னு அறிமுகப்படுத்தினேன் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில்.
ம். ஆஹா, Super sir.
இன்றைக்கி ஒவ்வொரு மெனு கார்ட்லேயும் ஆர்டின் இட்லி.
இல்லை, எத்தனை வெரைட்டி இட்லி நீங்க இது வரைக்கும் பண்ணியிருக்கிறீங்க?
நான் ஆரம்பத்தில் ஒரு ஐம்பது இட்லி, நூறு இட்லி, இரநூறு இட்லிலாம் செய்தாலும் எனக்கு அந்த இட்லி மேலே இருக்கக்கூடிய ஆர்வமும் அது எதை செய்தாலுமே அது மேலே முழு ஈடுபாடோடு செய்யணுங்கிறது என்னுடையது. கஷ்டப்பட்டு செய்கிறத விட இஷ்டப்பட்டு செஞ்சால் நம்மளை எங்கேயாவது அது ஒரு இதாக இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அப்போ நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான இட்லியை செய்து காட்சிப்படுத்தினேன். அதில் மல்லிப்பூ இட்லி, இளநீர் இட்லி, தட்டு இட்லி, புதினா இட்லி, பீஸா இட்லி, ராகி இட்லி, கம்பு இட்லி, சோளம் இட்லி, சிறுதானிய இட்லி, முளைகட்டிய பயிர் வகை இட்லி, ஆரஞ்சு இட்லி, ஆப்பிள் இட்லி, சாத்துக்குடி இட்லின்னு இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு வகையான இட்லியை செய்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு ஒன்று பண்ணேன்.
சொல்லும் போதே பசிக்குது சார்.
இல்லை, பசியை மட்டும் இல்லாமல் இட்லி பிடிக்கலங்கிறவங்களுக்கு நீங்கள் வீடுகள்லேயே இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க.
ம்.
நான் ஒரு ஹோட்டல் வச்சுருக்கேன், எங்ககிட்ட வந்து சாப்பிடுங்கிறதெல்லாம் இல்லை. நான் இது வரைக்கும் ஒரு ஹோட்டலும் கூட வைக்கலை. நிறையா பேர் சொன்னாலும் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுக்கறதுக்கு உண்டான டிப்ஸ் நிறையா சொல்கிறேன்.
சூப்பர். நீங்க வரும்போது ஒரு கால் பேசிட்டு இருந்தீங்க, மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ அப்படின்னு பேசிட்டு இருந்தீங்க.
ம் இல்லை
ஏ இட்லின்னு சொன்னாங்க, மல்லிகைப்பூ மல்லிகைப்பூன்னு பேசிட்டு இருக்காரே சார். இந்த இட்லி இட்லின்னு கூட சொல்லாம மல்லிகைப்பூ இட்லி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இல்லை இன்ன நாளைக்கு ஒரு திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்காக நான் ஆர்டர் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன் நீங்கள் வரும்போது. அது மாதிரி நிறைய இன்றைக்கி ஒரு திருமண உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நிகழ்வு, நீங்கள் ஒரு சமையல்காரரை கூப்பிட்டு ஒரு உணவு பட்டியலை தயாரிப்பீங்க. அந்த உணவு பட்டியலெல்லாம் பண்ணிட்டும்போது எல்லாம் மல்லிப்பூ இட்லியா, இளநீர் இட்லியா, தட்டு இட்லியா எல்லாம் எடுத்துக்குவாங்க. அந்த க சமையல் ஒப்பந்ததாரர் ஆஃபீஸுக்கு போய் எனக்கு ஃபோன் பண்ணுவார். இனியவன் இந்த மண்டபத்தில் இத்தனை பேருக்கு இளநீர் இட்லி பண்ணி கொடுத்துருங்க, இத்தனை பேருக்கு தட்டு இட்லி பண்ணி கொடுத்துருங்க, இத்தனை பேருக்கு பீஸா இட்லி பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லுவாங்க.
நான் யாரோட வீட்டு திருமணத்துக்கு போகிறேன், யாருக்கு செய்கிறேன்னு எனக்கு தெரியாது. எனக்கு ஒரு சமையல் ஒப்பந்ததாரர் அந்த இட்லியை மட்டும் எங்கிட்ட சப்கான்ட்ராக்ட் கொடுத்துருவாங்க. நாங்கள் அந்த இடத்துல போய் லைவாக சூடாக செஞ்சு கொடுத்துட்டு வருவோம்.
சார் இனிமே நான் நான் சொல்லுவேன் சார், இது இனியவ idli Iniyavan சார் இடத்துல இருந்து தான் இந்த இட்லி வந்திருக்கு அப்படிங்கிறது இப்போ தானே சார் தெரியுது.
அப்படித்தான் இருந்தேன்.
எல்லா இடத்துலையும் வந்து இட்லினாவே idli Iniyavan சார் கிட்ட தான் ஆர்டர் வரும் அப்படிங்கிறது இப்போ தானே சார் எங்களுக்கு தெரியுது.
இன்றைக்கி நிறைய மக்கள் தன்னுடைய வீட்டு திருமண நிகழ்ச்சியில் திருமண நிகழ்ச்சியில் சமையல்கார் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இன்ன பிராண்ட் நெய் தான் வேணும், இந்த நிறுவனத்துடைய பால் தான் வேணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி, நீ எனக்கு இனியவன் இட்லி தான் வேணும் அப்படின்னு நிறையா திருமண வீட்டார் இன்றைக்கி சமையல் ஒப்பந்ததார்கிட்ட சொல்கிற அளவுக்கு
சார் அது எவ்வளோ பெருமையாக இருக்கும் உங்களுக்கு அப்படி கேட்கும்போது எப்படி இருக்கும்?
இல்லை அந்த மாதிரியான மகிழ்வு. அதான் நான் லைஃப்பில் சொன்னால் பார்த்தீங்களா, நான் ஒரு கரப்பாம்பூச்சியை பார்த்தா அவ்வளோ நடுங்குவேன், பயப்படுவேன். தொண்ணூற்றி ஏழில் நான் சென்னைக்கு வந்தப்போ என் வீட்டுக்குள்ளே மழை தண்ணியில் நான் பாதிக்கப்பட்டேன்னு சொன்னேன். மழை தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, கூவம் நிறைஞ்சு வந்து இடுப்பளவு அந்த தண்ணிக்குள்ளே மின்சாரம் இல்லை, வெளியும் போக முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது சொல்கிற மாதிரி. ஆனால் அந்த துயரமான நாள்னால் அந்த அட்டைப்பூச்சி அப்படியே என் உடம்புல அப்படியே அந்த அட்டை பூச்சி, கரப்பாம்பூச்சி, பூரா என்னென்னமோ தண்ணிக்குள்ளே இருக்கும். அந்த சாக்கடை தண்ணிக்குள்ளே தான் அந்த இரவு பூரா நிற்கும்போது இப்போ நினச்சாலும் கூட எனக்கு அது
கண்டிப்பாக
அவ்வளோ ஒரு துயரமான ஒரு இதையும் பார்த்தேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு ஆயிரம் வகையான இட்லி செய்து காட்சிப்படுத்தி எல்லோரும் வந்து பார்த்துட்டு கிட்டத்தட்ட பதினாலாயிரம் பேர் பக்கம் அந்த கூட இட்லி கண்காட்சியை பார்த்தாங்க. ஏன்னா ஆயிரம் இட்லிங்கிறது இது வரைக்கும் உலகத்தில் யாரும் கேள்விப்படாது. அந்த பள்ளி வளாகத்தில் பெரிய லைன் என்ன எல்லாம் பார்த்துட்டு எதுக்கோ ஒரு நாள் இருக்குது, இட்லிக்குன்னு ஏன் ஒரு நாள் இருக்கக்கூடாது, இனி இனியவன் பிறந்த நாள் மார்ச் முப்பது, இனிமேல் உலக இட்லி தினம்னு தமிழ்நாடு சமையல் கலை தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தோட மாநில தலைவர் ராஜாமணி என்றவர் அறிவிக்கிறார்.
சார் இன்னொரு தடவை சொல்லுங்க சார், அதை அதை இன்னொரு தடவை சொல்லுங்க சார்.
அது ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிற அந்த இதில் அவங்க இட்லியில் இவ்வளோ விதமாக என்னென்னமோ வடிவங்கள்லையும் சுவைகள்லையும் நாங்கள் பார்த்துருக்கிற இட்லிங்கிறது வேறு, இது இவ்வளோ வகையான இட்லி. இட்லிங்கிறது ஒரு சாதாரண விஷயமாக நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய வெற்றியின் ஒரு இதை இருக்குமா, இதுலேயும் இப்படி பண்ண முடியுமான்னு நிரூபிச்சிருக்காரு. எது எதுக்கோ ஒரு நாள் இருக்குது. இன்னைக்கு உலகத்தில் இட்லிக்குன்னு ஒரு நாள், அது இனியவன் பிறந்த நாளான மார்ச் முப்பது உலக இட்லி தினம்னு அறிவிக்கிறாரு சமையல் சங்க தலைவர் ராஜாமணி. கூட இருந்து ஆமோதிச்சு கையை தட்டி வரவேற்றது நீதிபதி வள்ளிநாயகம் ஐயா, நீதிபதி ஞானப்பிரகாசம் ஐயா, வணிகர் சங்க தலைவர் வெள்ளை என்னாச்சு, காவல்துறை உதவி உயர் அதிகாரிகள், அந்த கல்லூரி முதல்வர்னு அத்தனை பேருமே கைதட்டல் அடங்கிறதுக்கே கிட்டத்தட்ட பல நிமிடங்கள் ஆச்சு. அவ்வளோ பேரும் கைதட்டி அதை ஆரவாரத்தோட. அப்போ தான் நான் அந்த துயரமான ஒரு
நீங்க பட்ட கஷ்டமெல்லாம் அந்த இடத்துல முடிஞ்சிட்டு இருக்கும்.
அந்த துயரங்கிறது என்னுடைய லைஃப்பில் அது அது ரொம்ப துயரமான ஒன்று.
ஆ.
அதுக்கு அப்படியே மறுபக்கம் நான் நானா என்னோட பிறந்த நாளை நான் துறையை சார்ந்த இட்லிக்கு உலக இட்லி தினமே என் பிறந்த நாளுக்கு வைக்கிறாங்களே அப்படிங்கும்போது இந்த ரெண்டையும் அந்த நாட்களையும் இந்த நாட்களையும் பார்க்கும்போது அது மகிழ்வுன்னு உச்சி. அது இது அது அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு அபாயகரமான ஒரு துயரமான நாட்களும் லைஃப்பில் பார்த்தேன்.
இப்போ தெரியுது சார் உங்களோட வலி, உங்களோடது வெற்றியை கூட அதை எவ்வளோ எவ்வளோ சந்தோஷமா சொல்றீங்க.
மகிழ்ச்சி.
அதனால தான் வந்துட்டு இப்போ சதுரங்க போட்டியில வந்துட்டு உலக சாம்பியனான உலக வெற்றியாளரான குகேஷ்காக நீங்க ஏன் இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டு கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. ஒரு வெற்றிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது, அது ஈஸியாக கிடைக்கிற விஷயம் கிடையாது. அதுக்காக நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டங்களை வந்து இவ்வளோ
நூற்றுக்கு நூறு. ஏன் எனக்கு இந்த gukesh யார், எங்கே இருக்கார், எந்த நாட்டை சேர்ந்தவர், என்னங்கிறது இது வரைக்கும் தெரியாது. அவர் வெற்றி அடைகிற வரைக்கும், வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் தான் அவரெல்லாம் பார்க்கும்போது எனக்குள்ளேயே எனக்கு தோணுனது, நம்ம அப்போ நம்மளே ஒரு நிலைக்கு, சாதாரண ஒரு நிலைக்கு, எனக்கு சாதாரணமாக அப்படின்னு இல்லை, எனக்கு பெரிய பெரிய உறவுகளெல்லாம் எனக்கு இந்த இட்லிங்கிறத மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் தளபதி அவருடைய துணைவர் துர்கா ஸ்டாலின் அம்மா நேரடியாக தொலைபேசியில், இனியவன் எங்கள் குழந்தைகளுக்கு மிக்கி மவுஸ் இட்லி, தலைவர் ஐயாவுக்கு இளநீர் இட்லி
இல்ல அவங்களே கால் பண்ணி கேட்பாங்களா?
நேரடியாக ஃபோன் பண்ணி சொல்கிறது மட்டும் இல்லாமல், இல்லை நாங்கள் எல்லாம் நாங்கள் என்னமோ நினச்சிட்டு இருந்தோம், அது ஒரு மாதிரியான ஒரு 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 தோற்றத்தால் நாங்களாம் நினச்சிட்டு இருந்தோம்.
ஆ ஆ. ஆஹா.
ஒரு முறை அவங்க இட்லி சொல்கிறாங்க, குழந்தைகளுக்கு மிக்கி மவுஸ் இட்லி இதெல்லாம் வேணும்னு. அவங்ககிட்ட எப்படி நான் போனேன்னா, என்னுடைய மகளுக்கு பிறந்த நாளுக்கு தளபதியோடைய ஒரு நேரத்தை கேட்டு அவருடைய டேபிளில் நாங்கள் வாத்து வடிவத்திலேயே ஒரு இட்லியை செய்து கேக்கு மாதிரியே இட்லியை வெட்டி பிறந்தநாள் கொண்டாடினதே முதல் என் பொண்ணு தான்.
ஆஹா. ஆ.
நாங்கள் தான் அது முதல்ல ஆரம்பித்தோம்.
ஓகே.
தளபதியோடைய டேபிளில் வச்சு அவர் கையில் என் பொண்ணோட கையை பிடிச்சி இட்லி வெட்டி பிறந்தநாள் கொண்டாடுவோம், கொண்டாடினாங்க. அந்த வாய்ப்பு கிடச்சிது. அப்போ நான் அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் இட்லியும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அது அவங்களுக்கு ரொம்பவும் நல்லா இருந்தது, சுவையாக இருந்ததுன்னு சொல்லி அதுக்கப்புறம் எனக்கு அவங்க வீட்டில் என்ன நிகழ்வாக இருந்தாலும் அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் போய் செஞ்சு கொடுப்போம். ஒரு முறை அண்ணா அறிவாலயத்தில் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு தளபதியும் துர்காமையும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்.
நாங்கள் அன்றைக்கி அந்த இட்லி மட்டும் எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நாங்கள் அந்த பண்ணுறது இட்லி இளநீர் இட்லி, ஆர்டின் ஷேப் இளநீர் இட்லி பண்ணிகிட்ருக்காங்க.
என்னென்ன இட்லி என்னென்ன இட்லி ஆர்டர் கொடுத்தா? இளநீர் இட்லி. ஓகே.
நான் போன உடனே நேராக அப்படியே போய் பார்க்குறேன், தளபதியும் அவங்க ஒய்ஃபும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, துர்கா அக்கா அம்மாவும். நான் ஓடி போய் கிச்சனுக்கு போய் சூடாக ஒரு நாலு இட்லி ஒரு பிளேட்டில் எடுத்து மூடி எடுத்து வந்து ஓடி வந்து, அம்மா ஒரு இட்லி வேண்டாம், சாப்பிட்டேன் போதும்.
எனக்கு நிமிர்ந்து பார்க்கல. ஒரு அந்த அந்த உணவு பரிமாறுறவராக்கும் நினச்சிட்டு இருக்காங்க.
பதட்டத்துல. ஆ. ஆ.
அம்மா மிக்கி மவுஸ் இட்லி அப்படி வந்து, ஆ இனியவன் நீங்களா, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது, மிச்சம் இருந்ததை ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் சூடு பண்ணி சாப்பிட்டேன் அப்படின்னாங்க. எங்கள் வீட்டில் வழக்கமாக எங்கள் அம்மாவோ என் மனைவியோ நாங்கள்லாம் ஏ வத்த குழம்பு நல்லா இருக்குது, வேஸ்ட் பண்ணாதீங்க, எடுத்து வைங்க, நாளைக்கு கூட சாப்பிட்லான்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒரு சராசரியான ஒரு பெண்மணியாக ஒரு குடும்ப நபராக இருக்காங்கங்கிறது நான் எனக்கு மறுநாள் ஏன் இனியவன் இட்லி கொண்டு போனால் அதை விட வேறு என்ன இருக்குது கொண்டு போகிறதுக்கு.
கொண்டு போனீங்களா சார்?
ஒரு நாள் கொண்டு போனது அவங்க நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு மறுநாள் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டேன்றாங்க.
நிஜமா, நிஜமா. கண்டிப்பா.
அந்த அளவுக்கு ஒரு சாதாரண ஒரு பெண்மணியாக இருந்தாங்க அவங்க. எனக்கு இது சம இப்போ முதல்வர் ஆனதுக்கப்புறம் அம்மையார் ஒரு அவங்க வீட்டில் ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் உணவு இருக்க, இனியவன் இட்லி எனக்கு வேணுன்றாங்க. அம்மாவே நேரடியாக ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. நாங்கள் இட்லி தயார் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாச்சு. வந்துட்டு அன்னைக்கு இரவு நான் என் மகள் ஹாஸ்டல்லேருந்து வந்திருந்தேன், என் மனை மனைவி என் பையன் எல்லாம் உட்காந்து சாப்பிட்றதுக்கு உட்காரோம். ஒரு மணி ஒன்பது நாற்பத்தி ஏழு மிகச்சரியாக எனக்கு தொலைபேசியில் ஒரு அழைப்பு வருது.
ம்ஹ்ம்.
எடுத்து பார்த்தா துர்காம்மா, அம்மா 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 வணக்கங்கம்மா, இனியவன் இட்லி ரொம்ப நல்லா இருந்தது, வந்தவங்க எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, நன்றிண்ணா.
<laughs>
அம்மா அம்மா ரொம்ப சந்தோஷமா அம்மா, என் ஒய்ஃப்ட்ட ரெண்டு வார்த்தை பேசுங்க. அது ஒரு அவங்ககிட்ட அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு சாதாரண ஒரு இட்லியிலே ஒரு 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 மிகப்பெரியவங்களுடைய உள்ளத்தை தொட முடிகிற அளவுக்கு அப்படின்னா அதில் நான் காட்டின ஈடுபாடும் நான் எடுத்துக்கிட்ட கேர் முழு ஈடுபாடு தான் அதுக்கு முக்கிய காரணம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை யதார்த்த ஜோதிடர் செல்வி அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.